World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் பொன் காளியம்மன் ஜோதிட நிலையத்தின் நிறுவனர் திருமதி சுதா மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடத்தில் சனி பகவானின் பங்கு என்ன அப்படிங்கிற தலைப்புல தான் பேச வர்றாங்க. வாங்க மேடம்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஸ்கந்த குரு அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும், என்னை ஆன்லைன் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனத்தாருக்கும் என்றது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, ஜாமக்கோள் பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னத்தை பத்தி நான் இன்னைக்கு பேச போறேன். ஜாமக்கோள் பிரசன்னத்துல உதயம், ஆருடம், கவிப்பு இதை வச்சு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். அதுல வந்து சனி பகவான் சனி பகவான் பிரசன்னத்துல வந்து எந்த மாதிரி பங்களிப்பை தர்றாரு அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேசலான்னு இருக்கேன். பிரசன்னத்துல வந்து சனி பகவான் அப்படின்னு ஒரு கேரக்டர், அவர் வந்து உயிர் காரகத்துவத்துல சித்தப்பா, ஊழியர், வேலையாட்கள், ஊனமுற்றவர் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. இதுல உடல் உறுப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவர் மெலிந்த உடல், நொண்டி, முரட்டுத்தனம், ஜீரண உறுப்பு அப்படிங்கிற ஒரு உயிர் உடல் உறுப்புல தர்றாரு. நோய் அப்படின்னம்னா நீண்ட கால நோய், காச நோய், முடக்குவாதம், உடல் உறுப்புகளை இழத்தல், முழங்கால், மூட்டு வலி, இந்த மாதிரி ஒரு நோய்களை அவர் தருவாரு. உணவு வகையில எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லெண்ணெய், ஐஸ், ஏன்னா அவர் சனி வந்து குளிரான கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் ஐஸு, பதநீர், எருமைப்பால், கம்பு, சோளம் இந்த மாதிரி ஒரு உணவு வகைகளை எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு கேள்விக்கும் அதனுடைய காரகத்துவம், ராசித்துவம் கேட்கும்போது இதை வச்சு நம்ம பலன் சொல்றதுக்கு அதிகமாக ஒரு வாய்ப்பு இருக்கும். அடுத்து வந்து பொதுவா அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவர் வந்து தொழில்காரகன், ஆயுள்காரகன், காலதாமதம், எதுலேயுமே காலதாமதம், தடை, புயல், சுழல் காற்று, இரவு வேலைக்காரன், கிராம பூசாரி, வயதில் மூர் முதிர்ச்சி, மலட்டுத்தன்மை, தொழிலாளர்கள், சோம்பேறி, இரும்பு சம்பந்தமான தொழில்கள், இந்த மாதிரி நம்ம அவரை குறிப்பிட்டு பேசுகிறோம். பிரசன்னத்தில் பிரசன்னத்தில் வந்து சனி பகவானை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது உதயத்தை நோக்கி வரும் கிரகம் எதுவோ அது காரகமான கேள்விகள் இருக்கும். இப்போ உதயத்தை நோக்கி சனி பகவான் வர்றாரு அப்படின்னா அவருடைய சார்ந்த கேள்விகளை தான் அவங்க கேட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுக்கலாம். தொழில் சார்ந்த கேள்வியாக இருக்கலாம். அடுத்து ஆயுள், மரண பயம், காணாமல் போனவரை பற்றி கேட்கறதுக்கு அது எட்டாம் பாவத்துக்குரிய அதிபதியாகி சனி பகவான் உதயத்தை நோக்கி வந்தாலும் அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். அடுத்து சித்தப்பா, அடிமையால், தாமதம், பழைய கட்டிடம், முழங்கால், சுடுகாடு, குகை போன்ற இது சார்ந்த கேள்விகளை தான் நம்மகிட்ட வர்றவங்க கேட்பாங்க. அப்போ நம்ம அது அது சார்ந்த உதயத்தை நோக்கி வரும் கிரகம் சார்ந்த சனி வரும்போது இந்த மாதிரியான கேள்வியா அப்படின்னு நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கவிப்பு. கவிப்பு உதயத்தை நோக்கி வர்றதும் இல்லாமல் கவிப்பை பார்த்து நம்ம அவங்களுடைய கேள்விக்குண்டான பலனை வந்து நம்மளால சொல்ல முடியும். அதை அனுசரித்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ தொழிலை பற்றி கேட்டு வர்றாங்க அப்படின்னா தொழில்காரகன் சனி உச்சமாக இருக்கிறாரு, ஓகே தொழில் செய்யலாம். ஆனால் உதயாதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிறத பார்த்து நம்ம சொல்லணும். இப்போ தொழில்காரகன் சனி உச்சமாக இருந்து உதயா உதயத்தில் கவிப்பு இருந்தது அப்படின்னா தொழில் நல்லா இருக்கும், ஆனால் அதை செய்யக்கூடிய தகுதி அவருக்கு இருக்காது, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். உத உதயாதிபதி நல்லா இருந்து சனி நீசமாக இருந்தால் அவரு தொழில் செய்ய தகுதியற்றவர், தொழில் செய்ய முடியாது, அந்த மாதிரி வந்து நம்ம பதில் சொல்லலாம். அடுத்து வந்து காரத்துவம் பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்கறக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பார்க்கலாம். இப்போ குழந்தை பிரசன்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆணா பெண்ணா அப்படின்னு வர்றவங்க கேட்டாங்க அப்படின்னா உதயத்தை நோக்கி சனி வந்ததுன்னா நம்ம ஆண் குழந்தை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உதயத்தை நோக்கி சனி வந்ததுன்னா காலதாமதமாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலை நம்ம கொடுக்க முடியும். அதே திருமணம் பிரசன்னம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமண பிரசன்னத்தில் உதய நோக்கி உதயத்தை நோக்கி சனி வந்தார் அப்படின்னா, இல்லை ஏழாம் பாவத்தில் சனி இந்த மாதிரி தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு திருமணம் காலதாமதமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே திருமண பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு ஒரு நபர் சொல்ல மாட்டாங்க, வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாகி உதயத்தை நோக்கி சனி வந்தாரு அப்படின்னாலே கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், சண்டையோட தான் வருவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். ஏன்னா இதை வந்து நான் அனுபவ ரீதியாக பார்த்துட்டே வர்றேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்த பிரசன்னத்தில் கூட கணவன் மனைவி பிரச்சனை அதுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க உதயத்தை நோக்கி பிரசன்னத்தில் சனி வருது. அப்போ சனி பகவான் வந்து அந்த காரகத்துவத்தை காமிச்சிட்டே இருக்கிறாரு. அந்த இதை நம்ம தெளிவாக எடுக்க முடியும். அடுத்து வந்து தொழில் பிரசன்னம் அப்படின்னா சனி நீசமாக இருக்கிற காலத்தில் பிரசன்னம் வந்து கேட்க வர்றாங்க. அந்த பிரசன்ன சாட்டில் சனி நீசமாக இருக்குது அப்படிங்கும்போது தொழில் கஷ்டத்தை பற்றி நம்மகிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. தொழில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, என்னால் செய்ய முடியல, சிரமமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து தொழில் தொழில்காரகனான சனி உச்சமாக இருக்கும்போது வந்து கேட்க வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அடுத்த அபிவிருத்தி பண்ணணும், அதை அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. அப்போது நம்ம வந்து உதயாதிபதியும் நல்லா இருக்கணும், சனியும் நல்லா இருக்கணும், பத்தாம் பாவாதிபதியும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழில் செய்யலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு செயலை வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்ல முடியும். எந்த ஒரு செயலுக்குமே வந்து நம்ம பிரசன்னத்தில் வந்து உதயத்தை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. கவிப்பையும் வச்சு நம்ம அதை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற பதிலை வந்து நம்ம சொல்ல முடியும். நம்மளை எந்த நேரத்துலையும் எப்படி இரவு இரவு நேரங்கள் கூட கேட்டால் கூட நம்ம அந்த நேரத்தில் இந்த ஒரு பிரசன்னம் மட்டும்தான் நம்மளுக்கு உடனே சாட் போட்டு பலன் சொல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் கொடுத்துருக்குது. அதை சாட்டை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை நம்மளால சொல்ல முடியும். ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா செய்யலாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம தைரியமாக சொல்லி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நம்ம வந்து செயல்பட முடியும். அடுத்து வந்து நோய் பிரசன்னத்தில் வந்து உதயத்தை நோக்கி சனி வந்தார் அப்படின்னா அந்த நோய் வந்து நீண்ட நாள் நோயாக இருக்கும். அது வந்து தீர்றதுக்கு கால தாமதம் ஆகும். அடுத்து வந்து உதயத்தை நோக்கி சனி என்ன நோய் அப்படின்னு கேட்டோம்னா அந்த பாவத்தை பார்த்து அவருக்கு கால் சம்பந்தமான நோயா அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம். அடுத்து வந்து நோய் நோய் பிரசன்னத்தில் சனி வந்தால் நோய் குணமாகாத சொல்லுவார். இதே ஒருத்தர் வந்து போர் போடும்போது சனி பகவான் உதயத்தை நோக்கி வந்தார் அப்படின்னா அவங்களுக்கு உப்பு தண்ணி தான் கிடைக்கும். ருசியற்ற த தண்ணி கிடைக்கும், ஆனால் ருசியற்ற தண்ணியும் உப்பு தண்ணியாகவும் கிடைக்கும். தண்ணி கிடைச்சிடும் எப்படியோ ஒன்று. அடுத்து வந்து ஆயில் பிரசனத்தில் வந்து கேட்குறாங்க. ஆயில் பிரசனை வந்து கேட்கும்போது சனி பகவான் உதயத்தை நோக்கி வந்து அது சரராசியாக இருந்ததுன்னா மரணத்தை சொல்லுவது நம்மளுக்கு. அதை நாம் வந்து எல்லா வகையிலும் அனுசரித்து பார்த்து கவிப்பையும் கெஸ் பண்ணி அவங்களுக்கு சொல்ல முடியும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அவரே எட்டாம் அதிபதியாகி உதயத்தை நோக்கி வந்தாருன்னா அது ஆயுள் பிரசனத்தில் ரொம்பவே கஷ்டம். அது ஜலராசியாக இருந்து ஜலராசியாக இருந்தால் தண்ணீர் மூலமாக கண்டோம், நெருப்பு ராசியாக இருந்தால் நெருப்பு மூலியமாக கண்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அவங்களுக்கு சுட்டி காட்ட முடியும். இதே காணாமல் போன பிரசன்னத்தில் நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க. அப்போ வந்து பிரசன்னம் கேட்க வர்றாங்க. அதில் வந்து உதயம் ஆருடம் எட்டா வந்தாலே அது காணாமல் போன்ட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்து எட்டாம் அதிபதி உதயத்தை நோக்கி வந்தாலும் காணாமல் போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். உதயாதிபதி எட்டுக்கு போனாலும் நம்ம காணாமல் போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். உதயத்தை நோக்கி சனி வந்தாலும் நம்ம காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அவரே எட்டாம் அதிபதியாகி உதயத்தை நோக்கி வரும்போது கொஞ்சம் சீக்கிரமா தேடுங்க, அப்பதான் கிடைப்பாங்க கொஞ்சம் அவசரமாக போய் பாருங்க அப்படிங்கிற இதை சொல்லலாம். அது என்ன ராசி, அது எந்த பாவகம் அப்படின்னு பார்த்து எந்த திசை, சனியா மேற்கு திசை, சனி வந்து இருபது காத தூரம், இருபது காத தூரம்னா இரநூறு மைல் தாண்டி இருப்பாங்க அப்படி சொல்லலாம். இருட்டான இடம், பாழடைந்த குகை, இந்த மாதிரி ஒரு பா பாழடைந்த இடத்துக்கு போய் பாருங்க, அங்கே அவங்களுக்கு கிடைப்பாங்க. பாழடைந்த அது உதயம் வந்து கடகராசியா வந்து சனி உதயத்தை நோக்கி வர்றாரு, அவரு எட்டாம் அதிபதி அப்படின்னா பாழடைந்த கிணத்துல போய் பாருங்க, அந்த ஏரியாவில் போய் சுற்றி தொலாவி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்மளால சொல்ல முடியும். அப்படி சொல்லி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா நாம இருக்க முடியும். அடுத்து வந்து பொதுவாகவே சனி பகவான் பற்றி பேசலான்னு நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். சனி பகவான் வந்து பிரசன்னத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை நாம் அந்த காரகத்துவத்தையும் அந்த பாவகத்தையும் எடுத்து அது பலன் சொல்லும்போது நம்மளுக்கு அது கரெக்டாக வரும். உதயத்தை நோக்கி சனி வர்றாருன்னா தொழில் சார்ந்த பிரசன்னம். உதயத்தை நோக்கி சனி வரணும், போர்வெல் பிரசன்னத்தில் ருசியற்ற தண்ணியை த தருவாருன்னு சொல்லுவோம். காணாமல் பிரச போன பிரசன்னத்தில் தாமதமாக கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். அடுத்து வந்து ஒரே கான்செப்ட், உதயத்தை நோக்கி சனி வரதை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. உதயம் ஆருடம் கவிப்பையும் பார்த்து உதயாதிபதி உதயாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருந்தாருன்னா போனவர் திரும்பி வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து நோய் பிரசன்னத்தில் கேட்டாங்கன்னா குணமாகாததை சொல்லலாம். ஆயுள் பிரசன்னத்தில் கேட்டால் அவங்களுக்கு எந்த ராசியில நிற்குதுன்னு பார்த்துட்டு ஆயுள் சம்பந்தமாக சொல்லலாம். சனி பகவான் வந்து இப்படி நிறைய பங்களிப்பை வந்து பிரசன்னத்தில் தந்துட்டே இருக்கிறாரு. அவருடைய காரகத்துவத்தையும் அவருடைய பங்களிப்பும் ஏகப்பட்டது இருக்குது. அதை பயன்படுத்தி நம்மகிட்ட வர்றவங்களுக்கு ஒரு நல்ல இதை சொல்ல முடியும். இன்னைக்கு இவ்வளோதான் என்னால் பேச முடிஞ்சுது. அதனால இந்த இதை முடிச்சுக்கிறேன். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நம்பர் வந்துட்டு நான் என்னோடது வந்து ஸ்ரீ பொன்காளியம்மன் ஜோதிடம், அழகுமலை ரோடு, கைகாட்டியில் வச்சுருக்கேன். என்னுடைய செல் நம்பர் வந்து nine three six one two double zero double seven த்ரீங்கிற என்னோடய நம்பரு. நான் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம் பயன்படுத்திட்டு வர்றேன். இதன் மூலியமா நிறையா விஷயங்களை நான் வந்து வெற்றி கண்டு அதை ஒரு ஆய்வு ஆய்வுக்காக நிறைய சார்ட் எடுத்து அதை பயன்படுத்தியும் பலன் சொல்லிட்டு வர்றதுனால அது எனக்கு ஜாதகம் சொல்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு பங்களிப்பு எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால இதை நான் பயன்படுத்திட்டு வர்றேன். ஒருத்தர் உள்ளே வரும்போதே நான் வந்து என்ன கேள்விக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து டக்குன்னு பிரசன்னத்தை போட்டுருவேன். அவங்க அது சார்ந்த கேள்வி மட்டும்தான் என்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி தான் அதுக்கு அதுக்கு தகுந்த அந்த கேள்வியோடு தான் என்கிட்ட வருவாங்க. அதுக்கு தகுந்த பதில் சொல்லி அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தி இதை நடத்திட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பளித்த ஸ்கந்தஸ்குரு அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சுதா மேடம் ஷார்ட்டாவும் ஸ்வீட்டா அற்புதமா சொல்லியிருக்காங்க. பிரசன்னத்துல சனி பகவான் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா அப்படி என்ன அப்படிங்கும்போது உத்து பார்க்கும்போது தான் தெரியுது அவருடைய பங்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா. அப்போ எந்த கேள்விக்காக வர்றாங்க, அது நடக்குமா நடக்காதா என்ன அப்படிங்கறத அவ்வளோ அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க. நன்றிங்க மேடம். அவங்கள கௌரவிக்கும் விதமாக நமது லக்ஷ்மிமா அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.